திருச்சியில விஜய் வந்துட்டு போயிருக்காரு அப்படின்றதுனால திருச்சியில அன்னைக்கு ஒரு ரோட் ஷோ, அதை பிரம்மாண்டமான அளவில் காண்பிக்கணும் அப்படின்றதுல முனைப்பு காட்டிய நேரு அதே அளவு முனைப்பை கரூரில் காட்டினாரா என்றால் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் நேருவே சொன்னதாக விஜய் கூட்டம் கூட்டினா கூட்டணும், இப்பதான் ஸ்டாலினுக்கு புத்தி வரும்.
திருச்சி சிவா அவர்கள் வந்து மேடையிலேயே அந்த வெறுப்பை வந்து காட்டினதை நம்ம பார்த்தோம். இவர் அவர் பாட்டுக்கு வராரு போறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமாங்க, அடி நான் வந்து 10 வருஷம் நான் கத்தியிருக்கேங்க, அடி வாங்கி உத வாங்கியிருக்கேங்க. இந்த கட்சி எதிர்கட்சியா இருந்த பொழுது அடி வாங்கி உத வாங்கியது நான், சரியா?
ம் ம்
இவன் புதுசா வந்து உட்காருவானா, அவன் குடும்பத்துக்கு கப்பம் கட்டுவானா, இவனுக்கு நீ மரியாதை கொடுப்பியா?
அவரோட செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி வந்து ஒரு காலணி வந்து அணிஞ்சிருக்காரு. அது வந்து கிட்டத்தட்ட 81,375 ரூபான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லோக்கஸ்
லூயி வித்தான் உடைய அந்த நிறுவனத்துடைய சிறு காலனி தான் அது. இது காலனிக்கே நீங்க போயிட்டீங்களே, நான் சொல்றேன் அதை விட கடந்த செந்தில் பாலாஜி 300 கோடி கட்டிக்கிட்டு இருக்காரு வீடு. அதுல அந்த படி மட்டுமே 8 கோடிக்கு இருக்கு. வீட்டுல அந்த படி இருக்கு இல்லையா, அந்த படி மட்டும், அதுக்கான கிரானைட் மட்டும் 8 கோடி ரூபாய்க்கு அவர் இறக்குமதி பண்றாரு.
புரியுது.
35 கோடி ரூபாய்க்கு இங்க நம்ம எங்க ஏரியா எம்எல்ஏங்க பிரபாகர் ராஜா ரேகா நாயருங்கிற தன்னுடைய புது மனைவியுடன் புதுமனை புகு விழா நடத்தி இருக்கிறாரு. 35 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. எங்கிருந்து வந்தது இவ்வளவு பணம்? கிட்டத்தட்ட 27 மர்டர் நடந்திருக்குங்க இதே கரூர் பகுதியில். இது எல்லாமே செந்தில் பாலாஜியுடன் தொடர்புடையது, செந்தில் பாலாஜியுடைய சகோதரனுடன் தொடர்புடையது என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள்.
ம்
இப்படி அப்பட்டமாக குற்ற செயல்களை செய்யக்கூடியவன் எப்படி இவ்வளவு சுதந்திரமா திரியிறான்? விஜய் கோவை செல்கிறார், அங்கே பூத்து கமிட்டி மாநாடு நடத்துகிறார். நான் உடனேயே அங்கே ஒரு ரோட் ஷோ நடக்குதுன்னு உடனேயே அவசர அவசரமாக உதவாநிதி அங்கே அனுப்பப்பட்டு அங்கே ஒரு ரோட் ஷோ.
இல்லை, ஒருவேளை விஜய் தான் நம்முடைய எதிரி என்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா முதல்வர்?
விஜய்ன்ட்டு இல்லைங்க, யார் இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவர்களை எதிரியாகவே இவர்கள் பார்க்கிறார்கள், அவர்களை முடித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம் ம்
அது விஜய் வரைக்கும் நீங்க ஏன் போறீங்க? சாதாரண யூடியூப்ல பேசக்கூடிய என் போன்றவர்களை இவர்கள் எதிரியாக பார்த்து எப்படி கைது செய்யலாம், எப்படி சிறையில போக்கலாம், எப்படி குண்டர் சட்டம் போடலாம்.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Kishore K swamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், கரூரில் அந்த முப்பெரும் விழா நடந்ததை பற்றி இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்து அங்கே கூடியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. முதல்வருமே கூட நான் இது வரைக்கும் என் வாழ்நாளிலே பார்க்காத கூட்டத்தை இங்கே பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அந்த முப்பெரும் விழாவில் அவ்வளோ பேர் கூடினாங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது.
அதாவது ஆளும் கட்சிக்கு கூட்டம் கூடுவது அப்படின்றதே பார்த்தீங்கன்னாக்க அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது கரூரில் வந்துட்டு செந்தில் பாலாஜி மிகப்பெரிய அளவில் அவர் வந்து பொருள் செலவு செய்து இந்த கூட்டத்தை கூட்டி பிரம்மாண்டமான ஒரு கூட்டமாக அதை கொண்டு வரணும்னு அவர் முயற்சி பண்ணது உண்மை.
ம். ஓகே.
ஆனால் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா, அவருக்கு உட்கட்சியிலேயே எதிர்ப்பு வருது. கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நபர்கள் அவங்க வந்து எதிர்க்கிறாங்க, அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம். ம்.
செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பது அப்படின்றதுலாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இதை வந்து கண்டும் காணாமலும் இருந்தார்கள். எப்போ அப்படின்னாக்கா 2021 செந்தில் பாலாஜி அமைச்சராக நியமிக்கப்பட்ட பொழுது அப்போ கண்டும் காணாமல் இருந்தாங்க. திரும்ப மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க ஒரு துறையை வந்து அவருக்கு கொடுத்தாங்க.
ஆமாம்.
ஒன்று வந்து மின்சாரத்துறை, இன்னொன்று வந்து மதுவிலக்குத்துறை.
மதுவிலக்குத்துறை.
மதுவிலக்குத்துறை கூடவே டாஸ்மாக் துறை.
ம்.
சரியா? இது பேருக்கு தான் மதுவிலக்குத்துறை, கூடவே டாஸ்மாக் துறையும் வழங்கப்பட்டது.
ஓகே.
அதனால தான் அவருக்கு 10 ரூபா பாலாஜி அப்படின்ற அந்த பெயரும் வந்தது.
ம். ம்.
சரியா? இப்போ இது ரெண்டுமே மூத்த அமைச்சர்களுக்கு கொடுக்கக்கூடியது வழக்கம். எந்த ஆட்சியாக இருந்தாலும், அது திமுக ஆட்சியாக இருந்தாலும் அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் அது இவருக்கு வழங்கப்பட்டது அப்படின்றதுலேயே வந்து ஒரு சில குமுறல்கள் இருந்தது.
ஆமாம்.
ஆனால் அதை கண்டும் காணாமல் போனாங்க. ஏன்னா 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
ம்.
அப்படிங்கும்பொழுது நம்மெல்லாம் அமைச்சரானதே பெரிய விஷயம், நம்ம அமைச்சரானதை பார்ப்போம், இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தது.
ம்.
என்னென்னா சிறப்பு அம்சம்னு கூட சொல்லலாம். அது என்னென்னா, நீங்கள் தேர்தல் நடப்பதற்கு முன்னரே அட்வான்ஸ் புக்கிங்கில் அமைச்சரானவர் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
எப்படின்னாக்க, முன்பணம் கொடுத்து தான் இந்த துறைக்கு அமைச்சராக போகிறோம் அப்படின்ற அளவுக்கு வரக்கூடிய செல்வாக்கை பெற்றிருந்தவர் செந்தில் பாலாஜி.
ம்.
எந்த அளவிற்கு அந்த செல்வாக்கு இருந்தது என்றால், கரூரில் வந்து தேர்தல் பிரச்சாரம் நடக்கும் பொழுதே அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, 11 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிகிறது என்றால் 11:05ற்கு, அதாவது சரியாக வாக்கு எண்ணிக்கை நடந்து முடிந்து 5 நிமிடங்களில் எல்லாம் நீங்கள் மணல் அள்ளிக்கொள்ளலாம், உங்களுக்கு எந்த தடையும் இருக்காது, காவல்துறை கேள்வி கேட்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு மிக்க நபராக செந்தில் பாலாஜி திகழ்ந்தார்.
ம். ஓகே.
அதை விட ஒருபடி மேலே போயிட்டு எந்த செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்று போராட்டம் நடத்தியதோ திமுக, அதே வழக்கில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படும் பொழுது ஒட்டுமொத்த அமைச்சரவையும் அங்கே போய் நிற்குது.
ம்.
ஸ்டாலினிலிருந்து ஆரம்பித்து ஒட்டுமொத்த அமைச்சரவையும் அங்கே போய் நிற்குது. எங்கே மருத்துவமனையில் இவர் பேண்ட்டில் ஒன்றுக்கு போய் கலாட்டா பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணாங்க தெரியுமா, கைது செய்யப்பட்ட பொழுது.
ஓகே. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த, இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலின் ஒரு அமைச்சரவை கூட்டத்தையே அங்கே நடத்தினார் என்று சொன்னாலும் மிகையாகாது.
ஓகே.
அப்படி அத்தனை பேரும் போய் அங்கே நின்னாங்க. இது மாதிரி பொன்முடிக்கு போய் நின்னாங்களா? இது மாதிரி திருச்சி கே நேருவுக்கு ரெய்டு நடந்த பொழுது அவருக்கு போய் நின்னாங்களான்னா நிற்கலை.
ஓகே.
அதையெல்லாம் கடந்து முதலமைச்சர் ஒரு வீடியோ வெளியிடுகிறார், தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் வீடியோ வெளியிடுகிறார்.
ம்.
இத்தனையும் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்டது. இத்தனை முக்கியத்துவமும் வழங்கி செந்தில் பாலாஜியால் அந்த அமைச்சர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள முடியலை.
ம்.
உச்சநீதிமன்றம் தலையிலேயே ஓங்கி கூட்டி அந்த அமைச்சரவை பதவியிலிருந்து அவரை நீக்கியது. இனிமேல் அவர் அமைச்சராவது என்பது இந்த வழக்கு முடியும் வரையில் சாத்தியமில்லை என்கிற நிலைதான் இன்று வரையில் இருக்கு.
ஓகே. ம்.
இப்படியான சூழலில் தான் திமுகக்குள்ளேருந்து புகைச்சல் ஆரம்பிக்குது.
ஓகே.
சரி, செந்தில் பாலாஜிகிட்டேருந்து நீங்கள் இந்த அமைச்சரவையே பறிச்சீங்க, யார்கிட்ட கொடுத்தீங்க? முத்துசாமிகிட்ட கொடுக்குறீங்க.
மீண்டும் ஒரு அதிமுகவிலிருந்து வந்தவர்.
அப்போ இங்கே என்ன, காலங்காலமாக திமுகவில் இருந்தவர்களுக்கு மரியாதை கிடையாதா அப்படின்ற கேள்வி வருது.
ஓகே.
இது ரெண்டுமே கொங்கு பகுதியைச் சேர்ந்த நபர்கள் அப்படின்னு வரும் பொழுது அப்போதான் அவங்க வந்து இதை ஒரு பாடம் புகட்டுவோம், தலைமைக்கு ஒரு பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க இந்த கரூர் கூட்டத்துக்கு ஒத்துழைப்பே கொடுக்கல.
ம். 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 ஓகே.
அதை செந்தில் பாலாஜியே, நமக்கு வரக்கூடிய தகவல்கள், செந்தில் பாலாஜியே இதை போய் புகாராக சொல்கிறாரு. யார்கிட்ட? ஸ்டாலின்ட்டே போயிட்டு இந்த மாதிரி கட்சிக்காரங்க வேறு யாரும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு. அதனால தான் கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் நேருவை கொண்டு வந்து பொறுப்பில் விட்டுருப்பார், இந்த முப்பெரும் விழாவுக்கு நீங்களும் பொறுப்பு எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
நேரு என்ன பண்ணுறாருன்னா, அதுக்கு அன்றைய தேதியிலேயே ஸ்டாலின் திருச்சி வந்து திருச்சியிலேருந்து கரூர் வர்றாரு.
ஓகே.
திருச்சியில் விஜய் வந்துட்டு போயிருக்காரு அப்படின்றதுனால திருச்சியில் அன்னைக்கு ஒரு ரோட் ஷோ, அதை பிரம்மாண்டமான அளவில் காண்பிக்கணும் அப்படின்றதுல முனைப்பு காட்டிய நேரு அதே அளவு முனைப்பை கரூரில் காட்டினாரா என்றால் இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு வரக்கூடிய தகவல்கள் நேருவே சொன்னதாக, விஜய் கூட்டம் கூட்டினா கூட்டணும், இப்போதான் ஸ்டாலினுக்கு புத்தி வரும், நம்ம எல்லாம் மதிப்பார், எல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டார்.
ம். ஓகே. <laughs> ம்.
நீ வேணுனாக்கா உன் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஃபோட்டோவை எடுத்துட்டு விஜய் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நீயும் போய் நில்லு இந்த கூட்டத்தில் இப்படின்னு சொன்னதாகவும் தகவல். சரியா?
நேருவே சொன்னாரு. கே.
நேருவே.
நேரு. ஆ.
ஏன்னா அதுதான் அரசியல்.
ஓகே.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிற, உனக்கு நெருக்கடின்னு வந்தால் நான் சொல்கிறத கேட்பேன்ல, அந்த மாவட்டத்தில் நான் தானே எம்எல்ஏக்களை கொண்டு வந்து சேர்த்தாகணும் உனக்கு.
ம். ம்.
அதனால் ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நீ பண்ணுவ. இந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்கணும்னா நான் தானே உனக்கு உதவி ஆகணும்.
ம்.
அப்போ இங்கே மாசு, சேகர் பாபு இவங்க எல்லாம் தானே உதவி ஆகணும். அதே மாதிரி தானே அங்கே நேரு, அதே மாதிரி தானே அங்கே பெரியசாமி, அதே மாதிரி தானே மற்ற இடங்களில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், திருவண்ணாமலையில் ஏவா வேலு.
ம்.
அப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் இப்போ கேளு. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் கிச்சன் கேபினெட் சொல்கிறத கேட்கணும், அப்புறம் மருமகன் சொல்கிறத கேட்கணும், அப்புறம் மகன் ஒரு தனியாக ஒருத்தனம் பண்ணுவார் அதை கேட்கணும். ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்துக்குன்னா நாங்கள் தானே தேவை.
ஆமா.
அப்போ ஒழுங்கு மரியாதை நான் இப்போ தான் நாங்கள் சொல்கிறத கேட்க முடியும். அதனால் இப்போ நம்ம வச்சு செய்வோம்னு செய்கிறாங்க. இப்போ தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் ஏன் நம்பர் 2 வைக்கிறீங்க செந்தில் பாலாஜி, இவன் என்ன கிழிச்சான் இந்த கட்சிக்கு ஏதாவது கிழிச்சானா?
ஓகே. ம்.
2018 வரைக்கும் எதிர்முகாமில் தானே இருந்தான்.
ம்.
19ல் இங்கே வந்து ஒட்டிக்கிட்டவனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பீங்களா நீங்கள்? உங்கள் குடும்பத்துக்கு கப்பம் கட்டுறான்றதுனால நீங்கள் கொடுப்பீங்களா? ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சியிலேருந்து எழுந்த எதிர்ப்பு குரல் தான் இந்த கரூர் கூட்டத்தை இப்படி ஃப்ளாப் ஆக்கியது அப்படின்றத நமக்கு வரக்கூடிய தகவல்.
ஓகே. திருச்சி சிவா அவர்கள் வந்து மேடையிலேயே அந்த வெறுப்பை வந்து காட்டினதை நம்ம பார்த்தோம். இவர் அவர் பாட்டுக்கு வராரு போறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆமாங்க, அடி நான் வந்து 10 வருஷம் நான் கத்தியிருக்கேங்க, அடி வாங்கி உத வாங்கியிருக்கேங்க இந்த கட்சிக்காக.
ம்.
இந்த கட்சி எதிர்கட்சியாக இருந்த பொழுது அடி வாங்கி உத வாங்கியது நான், சரியா?
ம்.
இவன் புதுசாக வந்து உட்காருவானா, அவன் குடும்பத்துக்கு கப்பம் கட்டுவானா, இவனுக்கு நீ மரியாதை கொடுப்பியா?
ம்.
மேடையில் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு மூத்த தலைவர், கருணாநிதி காலத்திலிருந்து இருக்கக்கூடியவன், என்னுடைய பேச்சாற்றலை கருணாநிதியே மெச்சி இருக்கிறார்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய நாம் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது இவன் 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குற அவன் ஆள், அவன் இவன் வரும்பொழுது நான் வந்து வாயை மூட்டிருக்கணுமா அப்படின்னு கேட்கறது யதார்த்தமான ஒரு இதுதானே.
ம். அடி வயிற்றுல இருந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, யாருக்குமே கோபம் வரும்ல.
ம்.
ஒரு சாதாரண ஒரு திமுக தொண்டன் எடுத்து பாருங்க, கோபம் வருமா வராதா?
ம்.
இன்னைக்கு பிழைத்து கொண்டிருப்பவர்கள் யாருன்னு பாருங்க, எல்லாமே வந்து இந்த உதவாநிதியை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இல்லை இந்த மாப்பிள்ளை சார் என்று சொல்லக்கூடிய அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க தானே பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள்லாம் யாரு?
ம்.
10 ஆண்டுகள் நாங்கள் தானே அடி வாங்கினோம், உத வாங்கினோம், எதிர்கட்சியாக இருந்தோம், போராடினோம். என்னைக்கோ நீ கருணாநிதி சமாதியில் போயிட்டு நீ மலர் வளையம் வைக்கிற அப்படின்னா, நீ வர அப்படின்னாக்கா நாங்கள் தானே 5 கிலோமீட்டர் நடந்து வரோம் வெயில்ல, வாழ்க வாழ்க வாழ்கவேன்னு கத்தி நாங்கள் தான் நடந்து வரோம், ஏன் நாங்கள் நடந்து வரணும் அப்படின்ற கேள்வி வரும்ல.
ம்.
அந்த கேள்வியோட வெளிப்பாடு தான் இது.
ம். ஓகே. அவரோட செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி வந்து ஒரு காலணி வந்து அணிஞ்சிருக்காரு. அது வந்து கிட்டத்தட்ட 81,375 ரூபான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. லோக்கஸ் மிக்க.
லூயி வித்தான் உடைய அந்த நிறுவனத்துடைய சிறு காலனி தான் அது.
ம்.
இது காலனிக்கே நீங்கள் போயிட்டீங்களே, நான் சொல்கிறேன் அதை விட கடந்து செந்தில் பாலாஜி 300 கோடி கட்டிக்கிட்டு இருக்காரு வீடு, அதில் அந்த படி மட்டுமே 8 கோடிக்கு இருக்கு.
ம். படி மட்டுமே 8 கோடி.
வீட்டில் அந்த படி இருக்கு இல்லையா, அந்த படி மட்டும், அதுக்கான கிரானைட் மட்டும் 8 கோடி ரூபாய்க்கு அவர் இறக்குமதி பண்ணுறாரு.
புரியுது. ம்.
தாஜ்மஹாலில் என்ன கிரானைட்டை பயன்படுத்தினாங்களோ அதே கிரானைட்டை இங்கே பயன்படுத்தணும்னு பண்ணுறாரு. மார்பிள் என்ன பயன்படுத்தினாங்கன்னா அந்த மார்பிளை இங்கே பயன்படுத்தணும்னு பண்ணுறாரு. அதையெல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா?
ம்.
மூர்த்தி 150 கோடி ரூபாய்க்கு அமைச்சர் மூர்த்தி திருமணம், அவருடைய வீட்டு திருமணத்தை அவர் நடத்தினாரே மதுரையில், அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா? இன்னைக்கு சாதாரண ஒரு திமுக கவுன்சிலர் 10-15 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறான், யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்களே.
ம்.
35 கோடி ரூபாய்க்கு இங்கே நம்ம எங்கள் ஏரியா எம்எல்ஏங்க பிரபாகர் ராஜா ரேகா நாயருங்கிற தன்னுடைய புது மனைவியுடன் புதுமனை புகு விழா நடத்தியிருக்கிறாரு. 35 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டியிருக்காரு. எங்கிருந்து வந்தது இவ்வளோ பணம்? யாராவது கேட்டிங்களா? யாருமே இதெல்லாம் பற்றி பேசுறதே கிடையாது.
ம். இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தொடர்ந்து அமைச்சராக அதிமுகவிலும் திமுகவிலும் இருந்தவர். இப்போ அவருடைய தம்பி வந்து விலையுயர்ந்த செருப்போ இல்லை விலையுயர்ந்த வீடோ கட்டுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை தானே. அதை நம்ம பெருசு பற்றி பேசணுமா?
நீங்கள் ஒரு அமைச்சர், அவருடைய தம்பி, இவனுக்கு வேற என்ன இருக்கு தகுதி?
ம்.
இவன் வேற தொழில் பண்ணுறானா? என்ன தொழில் பண்ணுறான்?
இவனுக்கு வேற ஏதாவது வருமானம் இருக்கா? வேற எங்கேயாவது?
ம்.
எதுவும் கிடையாது. அப்போ இப்படி இருக்கக்கூடியவன் எப்படி இங்கே வந்து நிற்கிறாங்க? அதுவும் என்ன, ஸ்டாலின் வரும்பொழுது ஸ்டாலின் அந்த முப்பெரும் விழாவுக்கு வந்து அந்த மேடையில் வந்து அந்த பூ தூவும் பொழுது நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னு நிற்கும், அவன் நிற்கிறான் எதிர. ஒரு ஆண்டு
தலைமுறை.
அப்ஸ்காண்டானவன், தலைமறைவானவன் முதலமைச்சருக்கு எதிராக வந்து நிற்கிறான். முதலமைச்சர் அவனுக்கும் வணக்கம் சொல்கிறார். அப்போ எந்த அளவுக்கு அவன் கோலோச்சுறான்றதை பாருங்க.
ம்.
இவன் யார்? எங்கிருந்து இவனுக்கு இவ்வளவு பணம் வந்தது? வருமானம் எங்கிருந்து இவனுக்கு வருகிறது? கிட்டத்தட்ட 27 மர்டர் நடந்திருக்குங்க இதே கரூர் பகுதியில். இது எல்லாமே செந்தில் பாலாஜியுடன் தொடர்புடையது, செந்தில் பாலாஜியுடைய சகோதரனுடன் தொடர்புடையது என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள்.
ம்.
சரியா? இப்படி அப்பட்டமாக குற்ற செயல்களை செய்யக்கூடியவன் எப்படி இவ்வளவு சுதந்திரமாக திரியிறான்? அப்போ அவன் வந்து ஒரு 80,000 85,000 இல்லை 88,000 ரூபாய் செருப்பு அணியதில் என்ன ஆச்சரியம் இருக்க முடியும்?
ம்.
இங்கே செவிலியர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது, சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது.
ஓகே.
தூய்மை பணியாளர்களுக்கு 23,000 ரூபாய் சம்பளத்தை 10,000 ரூபாய் நீ குறைக்கிற. சரியா? அந்த 23,000 ரூபாய் சம்பளம்ன்றது அவங்க மாதத்தில் அவங்க வாழ்வாதாரத்தை நடத்தக்கூடியது.
ம்.
சரியா? அந்த 23,000 ரூபாய் சம்பளம்ன்றது 12 மாதத்துக்கு எடுத்தீங்கன்னாக்கா என்ன 2.75 லட்ச ரூபாய் வருமா?
ம்.
இந்த 2.75 லட்ச ரூபாய்க்கு அவன் ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுக்கிறான். சரியா? அதை உன்னால் கண்டுக்க முடியல.
ம்.
ஆனால் இங்கே ஒருவேளை சாப்பாடுக்கு 2.5 லட்ச ரூபாய் 2.75 லட்ச ரூபாய் அனாயாசமாக செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு ஆடம்பரமாக இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே ஆட்சியில் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் கேள்வி வரும். அப்போ கேள்வி கேட்குமா கேட்கக்கூடாதா?
ம்.
இதுதான் நடக்குது இப்போ.
ஓகே. முதலீட்டாளர்களுக்கு நான் ஈர்க்க போனப்போ என்னென்ன நடந்ததுன்றத விளக்கமாக ஒரு வீடியோவாக வந்து முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு.
எங்களுக்கு அந்த விளக்க கருணாநிதியெல்லாம் வேண்டாம். நாங்கள் கேட்டது வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா முடியாதா?
இல்லை, வீடியோவாகவே விஷுவலாகவே கொடுத்துட்டாரு.
வீடியோவை ஏன் உங்கள் வீடியோவில் நீ சோஃபாவில் சைடு வாங்கி உட்காந்துருக்கிறத ஏன் இப்போ பார்த்து எங்களுக்கு என்ன ஆக போகுது? உன் முகரையை பார்க்குறதுக்கு நாங்கள் கேட்டோம். நாங்கள் கேட்குறது என்ன, நீ போனேல்ல இவ்வளோ வந்ததுன்னு சொல்கிறல்ல, வெள்ளை அறிக்கையை கொடு. நான் கொடுக்க முடியாது. நான் ஏன் வெள்ளை அறிக்கையை கொடுக்க வேண்டும்? அதில் வந்து வளர்ந்து கட்டவன் இருக்கான் பாருங்க, அவன் யார்? தொழில்துறை அமைச்சரா யார் அவன்? இந்த டிஆர்பி ராஜா.
ம்.
அவன் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை வெறும் பேப்பரை காமிச்சு இதான் வெள்ளை அறிக்கை என்று எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கொள்ளட்டும். யாருக்கு ஏமாத்துற நீ? யாரை ஏமாத்துற?
ம்.
ஏன் நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தபொழுது வெள்ளை அறிக்கை கேட்கலையா?
கேட்டாங்க.
அதுக்கு கொடுக்கலையா? அப்பொழுது இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட்ட பொழுது 2015 நடத்தப்பட்ட பொழுது இதே எதிர்கட்சி கேட்டது.
ம்.
கேட்ட பொழுது அப்போது அவங்க கொடுக்குறாங்க, சட்டமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வெள்ளை அறிக்கை கேட்டிருக்கிறீர்கள், நான் விளக்கமாகவே கொடுக்கிறேன் என்று முழு விளக்கத்தை கொடுத்தார்கள்.
ம்.
எவ்வளவு முதலீடுகள் ஒப்பந்தங்கள் போடப்பட்டன, அதன் அடிப்படையில் எவ்வளவு முதலீடுகள் உண்மையாக வந்திருக்கின்றன, எவ்வளவு நிலுவையில் இருக்கின்றது, எவ்வளவு பரிசீலனையில் இருக்கிறது, இது எல்லாமே கொடுத்தார் விளக்கமாக.
ம். ம்.
ஏன் அவனை கொடுக்க முன்னால் முடியல?
விஜய் போய் அந்த கூட்டத்தில் பேச போகிறாருன்னு உனக்கு எங்கேருந்தோ நியூஸ் கசிஞ்சிருச்சுன்னு உடனே அவசர அவசரமாக ஒரு வீடியோ வெளியில் போடுற.
ஓகே.
இவ்வளோதானே நீங்கள் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் இதே முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு?
ம்.
வெள்ளை அறிக்கை கொடுக்குற வழக்கமெல்லாம் கிடையாதுங்க. அப்புறம் என்ன கருணாநிதிக்கு நீ எதிர்கட்சியாக இருந்த பொழுது வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்டுட்டு இருந்த? ரோட்டில் பெருச்சாளி செத்து கிடந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது குறித்து வெள்ளை அறிக்கை விடணும்னு கேட்டது தானே நீயே,
ம்.
கேட்டதானே நீயே. இப்போ என்ன வெள்ளை அறிக்கை கொடுக்கின்ற வழக்கமே கிடையாதுன்னு சொல்கிற?
ஓகே.
எதிர்கட்சியாக இருந்தால் சட்டைய கட்சின்னு திரிவ பைத்தியக்காரன் மாதிரி, ஆளுங்கட்சியாக வந்துட்டு புதுசாக போவியா நீயே?
சார் புரியுது. இருந்தாலுமே வந்து விஜய்க்காக தான் அவர் அந்த காணொலியை அவசர அவசரமாக தயார் பண்ணி விட்டாருன்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
வேறு எப்படி எடுத்துப்பீங்க? விஜய் மதுரைக்கு போகிறாரு, ஏர்போர்ட்டில் போயிட்டு அவர் ஷூட்டிங்க்கு போகிறாரு.
இல்லை, அது ஒரு கோஇன்சிடென்ஸாக பார்க்கக்கூடாதா?
எப்படி எவ்வளோ கோஇன்சிடென்ஸ் சொல்வீங்க? அதான் நான் சொல்கிறேன். விஜய் மதுரைக்கு போகிறாரு, மதுரைக்கு போயிட்டு அவர் வந்து ஷூட்டிங்க்கு போகிறாரு.
ம்.
சரியா? ஜனநாயகனா ஏதோ ஒரு படம் வரப்போதில் அந்த படத்துக்கு ஷூட்டிங்க்கு போகிறாரு. அவர் போகிறாருன்னு உடனே அங்கே ஒரு கூட்டம் கூடிடுது. அப்போ ஒரு சின்ன மினி ரோட் ஷோ மாதிரி நடக்குதுன்னு உடனே உடனே அவசர அவசரமாக ஸ்டாலின் அங்கே தரையிறக்கம் செய்யப்பட்டு அங்கே ஒரு ரோட் ஷோ. விஜய் கோவை செல்கிறார், அங்கே பூத்து கமிட்டி மாநாடு நடத்துகிறார்.
ம்.
நான் உடனேயே அங்கே ஒரு ரோட் ஷோ நடக்குதுன்னு உடனே அவசர அவசரமாக உதவாநிதி அங்கே அனுப்பப்பட்டு அங்கே ஒரு ரோட் ஷோ. விஜய் திருச்சி செல்கிறார், மக்களை சந்திக்கிறார் அப்படின்னு உடனே கரூர் செல்ல வேண்டிய முதலமைச்சர் திருச்சிக்கு வந்து அங்கேருந்து கரூர் செல்கிறார். திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் ஷோ. இப்படி தடுக்கி விழுந்து விஜய்க்கு பதில் சொல்வதை நீங்கள் வந்து ஒரு முழு நேர வேலையாகவே செய்து கொண்டிருக்கிறீர்களே, அப்பனும் மகனும்.
ம்.
75 ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சியின் வேற பெருமை பீத்தல். சரியா? அது 1.5 ஆண்டு கட்சியை வைத்திருக்கின்ற விஜய் செல்வதற்கெல்லாம் நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். இவர்களெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுதானே நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இது எல்லாமே தற்செயலாக நடக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
ஓகே. சரி, எதற்காக விஜய்க்கு பதில் சொல்ல வேண்டும் என்று முதல்வரோ துணை முதல்வரோ நினைக்கிறார்கள்?
அது எனக்கு தெரியல.
ம்.
தான் நான் சொல்கிறேனே, நீ நடத்துறது சிறப்பான ஆட்சி, நீ மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து விட்டாய், நீ கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி விட்டாய் அப்படின்ற தைரியம் இருந்தால் யாருக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நான் நடத்துவது சிறப்பான ஆட்சி, நான் எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ மாட்டுக்கு போயிட்டு இருக்கலாம். நீ அதை செய்யலையே. இதையெல்லாம் செய்யாததுனால இன்றைக்கு விஜய் வரும்பொழுது கூட்டம் கூடுகிறது என்கிற பொழுது அந்த கூட்டம் எல்லாம் உனக்கு வரக்கூடிய ஓட்டு அப்படின்னு நீ பயப்படுகிறாய்.
ம்.
அதனால் நீ இதையெல்லாம் செய்கிறாய்.
இல்லை, ஒருவேளை விஜய் தான் நம்முடைய எதிரி என்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாரா முதல்வர்?
விஜய்ன்ட்டு இல்லைங்க, யார் இவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவர்களை எதிரியாகவே இவர்கள் பார்க்கிறார்கள், அவர்களை முடித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
ம்.
அது விஜய் வரைக்கும் நீங்கள் ஏன் போறீங்க?
ம்.
சாதாரண யூடியூப்ல பேசக்கூடிய என் போன்றவர்களை இவர்கள் எதிரியாக பார்த்து எப்படி கைது செய்யலாம், எப்படி சிறையில் போக்கலாம், எப்படி குண்டர் சட்டம் போடலாம், இதானே இவங்க பண்ணுறாங்க. இவங்க 4 ஆண்டுகளாக இதானே பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்புறம் விஜய் வரைக்கும் நீங்கள் போறீங்க. விஜய் இப்போ ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டா இவர்களுடைய அந்த வாக்கு வங்கியாக என்னென்ன இருக்குமோ அதையெல்லாம் குறி வைக்கிறார். அப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு பயம் வரதான் செய்யும். அதான் வந்திருக்கு.
இந்த கிட்னி திருட்டு விவகாரத்தில் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வந்து இந்த எம்எல்ஏவுக்காக நிற்கிறாங்க. யாரை காப்பாற்ற நினைக்கிறது தமிழ்நாடு அரசுன்ற ஒரு கேள்வி வந்து வைக்கப்பட்டிருக்கு.
இதிலிருந்து உங்களுக்கு தெரிய வேண்டாமா யாரை காப்பாற்ற நிற்குதுன்னு? ஒரு எம்எல்ஏ, நீங்கள் பாருங்க, ஒரு எம்எல்ஏ நம்மெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு தாங்க இவங்கெல்லாம் எம்எல்ஏ.
ம்.
எனக்கும் ஒரு ஓட்டு உங்களுக்கும் ஒரு ஓட்டு தானுங்க.
ஆமாம்.
நம்ம எல்லாம் நிற்கிறவங்க கூட்டமாக. அவன் எம்எல்ஏ ஒருத்தன் நிற்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் நம்மளை பார்த்து சொல்கிறான், ஏய் இங்கே பாரு, இது எவ்வளோ இந்த கார் விலை எவ்வளோ தெரியுமா? 8.5 கோடி. வாங்கிட்டேன்னு கிட்னி திருடினா என்ன 1.5 லட்சம் கிடைக்குமா? இதில் இந்த காரை வாங்கிட முடியுமான்னு அவன் தெனாவட்டாக சொல்கிறான்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூடியிருந்து செருப்பால் அடிக்க வேண்டாம் அவனை.
ம்.
அவன் சொல்கிறாங்க தெனாவட்டா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் இவையெல்லாம் வந்து சாமானிய மக்கள், சரியா? அந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் நீ வந்து உட்காந்துருக்காங்க எம்எல்ஏவா.
ம்.
நீ என்ன சொல்கிற அவங்கள பார்த்து? ஏய் இதெல்லாம் 8.5 கோடி, நீ தான் கற்பனை பண்ணி பார்க்க முடியாது, இதெல்லாம் 8.5 கோடி ரூபாய் காரு, சரியா? இந்த 8.5 கோடி ரூபாய் காரை உங்ககிட்டேருந்து கிட்னி திருடினா 1.5 லட்ச ரூபா தான் எனக்கு கிடைக்கும். விலையும் இவனே சொல்கிறான் 1.5 லட்ச ரூபா கிடைக்கும்ன்ட்டு, சரியா?
ம்.
1.5 லட்ச ரூபா தான் கிடைக்கும், இந்த 1.5 லட்ச ரூபாயில் வாங்க முடியுமா அப்படிங்கிறான்னா எந்த அளவுக்கு தெனாவட்டுருக்கணும் அவனுக்கு? என்ன சொல்லியிருக்கணும் அவன் மக்கள்கிட்ட போயிட்டு? மக்களே இது பொய், இது உண்மைக்கு புறம்பான தகவல், இவன் நேர்மையானவனாக இருந்தால் அதானே சொல்லியிருக்கணும்.
ஆமாம்.
உங்ககிட்ட இருந்து கிட்னியை திருடி நான் வாங்க முடியுமா? உன் கிட்னிலாம் அந்த அளவுக்கு போகுமா? என் காரோட விலை என்ன தெரியுமான்னு சொல்கிறது எந்த அளவுக்கு எகத்தாளம்,
ம்.
எந்த அளவுக்கு ஒரு ஆணவ பேச்சு அது. இதையும் இந்த மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அவர்களுக்கு பொறுமை இருக்கணும், எந்த அளவுக்கு அவர்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்கணும், எந்த அளவுக்கு அவர்கள் கையாலாகாத நிலையில் இருக்கணும்.
ம்.
இதை யோசிச்சு பாருங்க.
ம். புரியுது. ஆனாலும் வந்து அவர் ஒரு லாஜிக்கலாக கூட அந்த கொஸ்டினை மக்கள்கிட்ட.
எப்படிங்க இதை லாஜிக்கலாக சொல்வீங்க?
ம்.
என்ன லாஜிக் இங்கே இதுக்கு பின்னாடி இருக்க முடியும்?
இல்லை, அதில் கிட்னி திருடி ஒன்றும் பெரிய வருமானம் வரப்போகிறதில்ல.
நீ 8.75 கோடிக்கு வேற கண்ட தொழிலையும் பண்ணியிருக்கலாம், எங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
சரியா? நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஏன்னா கிட்னி திருட்டு என்பது சாதாரணமான குற்றச்சாட்டாது.
ம்.
17 பேருங்க அந்த மருத்துவமனையில் மட்டுமே 17 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். இந்த 17 பேர் மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்கிறது என்று எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு.
ம்.
அவ்வளோ சர்வசாதாரணமான ஒரு விஷயமா அது?
ஓகே.
அதை நீ அவ்வளோ ஏளனமாக கிண்டலாக சிரிச்சுட்டே பேசிட்டு போகிற ஒருத்தனுடைய கிட்னியை திருடி அதுக்கு அந்த இவன் பேர் என்ன, மாசு சார், சுகாதாரத்துறை அமைச்சர், விளக்கம் என்ன விளக்கம் பார்த்தீங்களா?
ம்.
அது கிட்னி திருட்டு கிடையாது, முறைகேடு.
முறைகேடு.
அப்போ என்ன, காவல்துறையில் வந்து கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டால், திருப்புவனத்தில் நடந்தது இல்லையா, அந்த மாதிரி அஜித்குமார் அவருக்கு நடந்தது இல்லையா, அந்த மாதிரி கொலை செய்யப்பட்டால் அது கொலை கிடையாது, ஆட்குறைப்பு.
ம்.
மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் ஆட்களை குறைக்கிறோம், மக்கள் தொகை குறைப்பு அப்படின்னு சொல்லுவியா?
ம்.
வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்?
இல்லை, திருட்டு என்ற வார்த்தையை வந்து சொல்ல வேணாம் ஒரு எம்எல்ஏவை பார்த்து, அதனால அதை முறைகேடுன்னு சொல்லுங்க.
ஏன் திருட்டு எம்எல்ஏ திருட்டு பையனாக இருந்தால் திருட்டு பையன் தான். ஏன் முதலமைச்சரே திருட்டு பையனா திருட்டு பையன் தான். இல்லை திருட்டுன்ற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னா வேற என்ன சொல்லணும்? களவாடியவர் அப்படின்னு சொல்லலாமா? மாண்புமிகு களவாடியவர் அப்படின்னு சொல்லலாமா? வேற என்ன சொல்லணும்? பிக் பாக்கெட்டை பிக் பாக்கெட் தான் சொல்லணும். மாண்புமிகு ஜேப்படி அப்படின்னு சொல்லுவீங்களா?
ஓகே, இப்போ அவரை வந்து தமிழ்நாடு அரசு காப்பாற்ற விரும்புதுன்றது உயர்நீதிமன்றம் சொல்லுது. உண்மையிலேயே தமிழ்நாடு.
உச்சநீதிமன்றத்தில் போய் இவங்க தானே மேல்முறையீடு போகிறாங்க. நானா போனேன்?
ம்.
அவங்க தானே போகிறாங்க. இவங்களுடைய அரசாங்கம் தான் சொல்லுது அங்கே தவறு நடந்திருக்குன்னு.
ம். ஆமாம்.
இவங்களுடைய அரசாங்கம் தான் அதை மட்டும் நிறுத்துங்கள்னு. இது என்னங்க இது அநியாயம்?
ம். இல்லை, குறைஞ்சபட்ச நடவடிக்கை நம்ம எடுப்போம்.
ஒரு மருத்துவமனையில் விஷ ஊசி போட்டு கொண்டு வர்றாங்க, திட்டமிட்டு விஷ ஊசி போட்டு கொண்டு வர்றாங்க.
ம்.
அந்த மருத்துவமனையில் மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கலாம், ஊசி மட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா?
ம்.
என்னங்க பைத்தியகாரத்தனமாக இருக்குது? இது ஒரு அரசாங்கமா? இது ஒரு நிர்வாகமா?
இல்லை, அந்த மருத்துவமனையில் பல பேருக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கப்பட்டிருக்கிறதுன்றது குறிப்பிடணும்.
யார் அவங்களே சொன்னாங்க.
ம்.
நமக்கு தெரியுமா? எனக்கும் உங்களுக்கும் தெரியுமா? நீ இலவசமாக மருத்துவம் பார்க்குறேன்னு அந்த வடிவேலு காமெடியிலே முன்னாடி கவுண்டமணி காமெடியில் வரும், கூப்பிட்டு போவாங்க.
ம்.
நல்லா பேசி கூப்பிட்டு போயிட்டு ஐயா மட்டும் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பையில் பழம் கிழம்லாம் கொடுத்து போட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரியா? என்ன அநியாயம் இது?
புரியுது சார். அதிமுகவிலிருந்து எத்தனை பேர் வேண்டுமானாலும் இங்கே வரலாம், கதவுகள் திறந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்றாரு. யாரை குறிப்பிட்டு கூப்பிடுகிறார் முதல்வர்?
நீ யாரை வேணால் அதான் சொல்கிறேனுங்க.
செங்கோட்டையனை கூப்பிடுறாரா?
இங்கே வந்து கண் போன காக்கா, குரல் போன குருவி, வெந்தது வேகாதது இதையெல்லாம் சேர்த்துக்க.
ம்.
யார் வேண்டான்றது? அன்வர் ராஜா, அப்புறம் மருது அழகுராஜ், இந்த மாதிரி எல்லாம் பழம்பெருமை பேசக்கூடிய பீஸுங்கெல்லாம் சேர்த்துக்க.
ம்.
யாரும் வேண்டான்னது?
இல்லை, அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கா?
உன் கட்சி மேலே உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா தான் என் கதவு திறந்திருக்கிறது, என் கதவு திறந்திருக்கிறது, நீ வந்து கடையை திறந்து வச்சுக்கிட்டு உட்காந்து கூவிட்டு இருப்ப.
ம்.
உன் கட்சியில் இருக்கவன் மேலே உன் நம்பிக்கை இருந்தால் என் கட்சிக்காரனை நான் நம்புகிறேன், நான் தேர்தலை சந்திக்கிறேன், கூட்டணி கூட வேணாம் போடா, என் கட்சிக்காரனை நம்பி, என் ஆட்சியின் சாதனையை நம்பி நான் தேர்தலை சந்திக்கிறேன்னு செல்வி ஜெயலலிதா சந்திச்சாங்களா இல்லையா?
ம்.
2016 134 234 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 128 தொகுதிகள் இரட்டை இலை போட்டியிட்டது.
ம்.
தனியாக தானே போட்டிட்டாங்க. ஏன் ஆட்சி சாதனையை நான் நம்புகிறேன், எல்லாரையும் இரட்டை இலையில் நான் போட்டியிட வைப்பேன் அப்படின்ட்டு அவங்களும் தான் சொன்னாங்க.
ம்.
யார் வேண்டுமானாலும் வாருங்கள், இரட்டை இலையில் போட்டியிட வேண்டும்னு சொன்னாங்க.
ஆமாம்.
முன்ன மாதிரியா சொன்னாங்க? என் கதவு திறந்திருக்கிறது, என் கதவு திறந்திருக்கிறது, பேப்பரை பேனு திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான் நீ.
இல்லை, அந்த அளவுக்கு அதிமுக பலவீனமா இருக்குதுன்றத.
அந்த அளவுக்கு திமுக பலவீனமாக இருக்குது. திமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது நம்பிக்கை இல்லாதன் காரணமாகத்தான் அதிமுகவிலிருந்து வாருங்கள், அதிமுகவிலிருந்து வாருங்கள், கதவு திறந்து இருக்கிறதுன்னு நீ சொல்கிற.
ம்.
ஏன் உன் கட்சியில் 234 தொகுதியில் போட்டியிடுறதுக்கு ஆள் இல்லையா?
இல்லை கட்சி வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையா?
ஓகே, புரியுது. இருந்தாலும் மூத்த அமைச்சர்கள், மூத்த அதிமுக நிர்வாகிகள்லாம் வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம கூப்பிடுவோம் அப்படின்ற ஒரு
யார் அது நடுத்தரில் நிற்கிறது?
இல்லை, இபிஎஸ்சி சொன்னது தான், என்னை நம்பாதவர்கள் நடுத்தருவில் நிற்கணுன்ற மாதிரி அவரே சொன்னார்.
ஆமாம், நம்பாதவர்கள் நடுத்தரில் தான் நிற்பாங்க.
அவங்கள கூப்பிடுறாரு அவரு.
சரி, கூட்ட வச்சுக்கோ, கும்மியடி, யாரும் வேண்டான்னது, தாராளமாக கூட்டு போ.
ம். ம்.
அதை நம்பி அதிமுக கிடையாது. அதிமுகவுடைய பலமே என்ன? அடிமட்ட தொண்டனாக இருக்கக்கூடியவன் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா இஸ்திரி கடை வச்சுருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா எம்பியாக இருப்பாங்க.
ம்.
சத்துணவு கூடத்தில் ஆயாவாக இருந்திருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா எம்பியாக இருப்பாங்க.
ஓகே.
நம்ம டிகேஎம் சின்னையாவா பஞ்சர் கடை வச்சுருந்தார், அவர் அமைச்சர்.
ம்.
சரியா? தாம்பரத்தில் பஞ்சர் கடை வச்சுருந்தவர், பல்லாவரமாக தாம்பரத்தில் பஞ்சர் கடை வச்சிருந்தவர் அமைச்சர். சரியா? அப்போ எப்படி இவர்களெல்லாம் அமைச்சர் ஆகிறார்கள், எப்படி இவர்களெல்லாம் எம்எல்ஏ ஆகிறார்கள், எப்படி இவர்களெல்லாம் எம்பி ஆகிறார்கள்? இவர்கள் அடிமட்ட தொண்டர்களாக இருந்து மேலே வருகிறார்கள்.
ம்.
சரியா? அப்போ யார் வேண்டுமானாலும் உயர் பதவிக்கு வரலாம் இருக்கக்கூடிய இயக்கம் அதிமுக. அதனால தான் இன்றைக்கி சிறுவம்பாளையத்திலேருந்து ஏதோ ஒரு மூலையில் இருந்த ஒரு விவசாயி இன்றைக்கி கட்சியோட பொதுச்செயலாளராக வந்து உட்காந்துருக்காரு.
ம். ஓகே.
சரியா? அப்படின்னும் பொழுது கட்சியைத்தான் நாங்கள் நம்புகிறோம், கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்களை தான் நாங்கள் நம்புகிறோம் என்று இயங்கக்கூடிய கட்சி அதிமுக.
ம்.
உன் குடும்பத்தை விட்டா வேற ஒன்றுமே வழி கிடையாது. அவன் ஒருத்தன் சொன்னான் பாருங்க, ஒருத்தன் நின்றுக்கிட்டு மேடையில் நின்றுக்கிட்டு, அவ்வளோதான், இன்பநிதியை முதலமைச்சராக பார்த்து தான் நான் செத்து போனேன்றான். போ, இப்போவே கடலில் குதி, இன்பநிதியை பார்த்து தான் நான் செத்து போவானான். அதுக்கப்புறம் அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறான் பாருங்க, இந்த குடும்பம் தான், இந்த குடும்பம் விட்டா வேறு எதுவும் நமக்கு சரிப்பட்டு வராது, தான் திமுக. சரியா?
ஓகே.
அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்கள் கட்சியையும் எங்கள் கட்சி கொள்கையையும் எங்கள் தொண்டர்கள் பலத்தையும் எங்களுடைய கட்சியுடைய தலைவர்களையும் நம்பாதவர்கள் நடுத்தருவுக்கு தான் வருவீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
நீ என்ன சொல்கிற? அப்படி எங்கள் இதை எதையுமே நம்பாதவர்கள் என்னை நம்புங்கள், என்னை நம்பி வாருங்கள். சேலம் சிவராஜ் மாதிரி, தம்பிகளா வாங்கப்பா தம்பிகளா அப்படின்னு கூப்பிட்ற, கூப்பிட்டு வச்சுக்கோ, யார் வேண்டான்னது, அவ்வளவுதான்.
ம். ஓகே. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.